இப்பல்லாம் தமிழ் சினிமாவும் சரி, இந்திய சினிமாவும் சரி, கதை எப்படி இருக்கோ இல்லையோ படத்த பயங்கர பிரம்மாண்டமா எடுக்கணும் அப்படின்னு தான் எல்லா டைரக்டரும் வந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பணத்த பத்தி கவலைப்படாம, பணத்த தண்ணி மாதிரி செலவு பண்ணி பிரம்மாண்டமா எடுத்துக்கிட்டு வராங்க. ஆனா, இதுக்கெல்லாம் முன்னோடியா இருந்தவரு நம்ம இயக்குனர் சங்கர் தாங்க. இவரு ஆரம்பத்துல இருந்தே வந்து பிரம்மாண்டமா தான் எல்லா படத்தையுமே எடுத்துக்கிட்டு வராரு. இவரோட இயக்கத்துல, அதாவது இவரோட டைரக்ஷன்ல ஏதாவது ஒரு படத்துலனாவது நடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நடிகருமே ரொம்பவுமே ஆசைப்படுவாங்க. ஆனா, இது எல்லாத்துக்குமே ஒரு விதி விலக்கா இருந்தவர் தாங்க நடிகர் ajith kumar. இவரு இதுவரைக்கும் இயக்குனர் சங்கர் இயக்கத்துல ஒரு படத்துல கூட நடிக்கவே இல்லை. ஸோ இவரை வச்சு ஏன் சங்கர் படம் எடுக்கல அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஆரம்பத்திலேயே நம்ம சங்கர் சார் ajith கிட்ட கதை சொல்லி இந்த படத்துல நீங்க ஹீரோவா நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. இத்தனைக்கும் நம்ம சங்கர் வந்து பாத்தீங்கன்னா ajith kumarக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தாங்க. நம்ம ajith kumar வந்து பாத்தீங்கன்னா அவரோட டைரக்ஷன்ல நடிக்கிறத மறுத்துட்டாரு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரு பிரம்மாண்டமா எடுப்பாரு. அதனால வந்து ஹீரோக்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஏ அவருக்கு ஏத்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சிரமப்பட்டு நடிக்கணும். ஆனா நம்ம ajith kumar அப்படிலாம் நடிக்க மாட்டாருங்க. அவருக்கு இஷ்டப்பட்ட மாதிரி தான் நடிப்பாரு. அதுக்காகவே அவரு தேர்ந்தெடுக்கிற இயக்குனர் கூட வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ஏத்த மாதிரியான டைரக்டரை தான் தேர்ந்தெடுப்பாங்க. இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ajith kumar வந்து பாத்தீங்கன்னா சங்கரோட டைரக்ஷன்ல நடிக்கவே இல்லை. இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். சமீபத்துல இல்லைங்க, முன்னாடி ஒரு நியூஸ் வந்திருக்கும். நம்ம ajithஐ வந்து இயக்குனர் பாலா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே க-, துன்புறுத்தினாரு அவர் படத்துல நடிக்க சொல்லி அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்திருக்கும். ஆனா அதுல அவர் நடிக்க மறுத்ததுனால ajithக்கு பல இன்னல்கள் பாலா கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்திருக்குங்க. அதே மாதிரி தாங்க சங்கர் படத்துலயும் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி ajith மறுத்துட்டாரு. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.